Hi friends, welcome to my channel. எல்லோரும் ஹாப்பியாக நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய new year vlog பார்க்கலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருடைய முன்னாடி நாள் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேக் ஆர்டர் வரும்னு நினச்சி கேக் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 1 kg வந்து பார்த்திங்கன்னா தனியாகவும் ஒரு ½ kg தனியாகவும் இந்த குட்டி கேக்கு தம்பி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டர் வந்து ஒரேடியாக ரெடி பண்ணிவிட்டு சரி ஒன்று ஒன்றா வேக வைக்க வேணான்னு மூணுத்தையும் ஒரே டைமில் வந்து வேக வச்சுருந்தேன். ஆனால் அன்றைக்கி ஆர்டர் வந்து வந்தது பார்த்திங்கன்னா ஒரு ½ kg rose milk flavour cake தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தது. கூடவே சரி நம்ம இதை பேக் பண்ணி வச்சுட்டா ஏதாச்சும் நியூ இயர்க்கு வந்து ஆர்டர் வரும் அப்படின்னு நினச்சி கூட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1 kg செய்யறதுக்கு பேக் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் நம்மளுடைய ஸ்டால் ஈவினிங்காக போகிறதுக்கு இப்போவே ஒரு வழியாக வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு 1 kgயில் ப்ரௌனியும் வந்து ரெடி பண்ணி வேக வச்சுட்டேன். இந்த 3 கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு.
அம்மா, இந்த குட்டி கேக் நம்மளுக்கா?
ஆமாண்டா.
இந்த குட்டி கேக்கு நம்மளுக்கா?
ஆ ஆமாம்.
இந்த பெரிய கேக்கு விக்கிக்கா?
ஆமாண்டா. உனக்கு எந்த கேக் வேணும்?
எனக்கு இந்த கேக் வேணும்.
இந்த கேக் வேணுமா?
இந்த கேக்கு செம்மையாவே இல்லை. இந்த கேக் தான் செம்மையா இருக்கு.
அப்படியா? சூடு கை வச்சுக்க போற.
எனக்கு வேணுமா?
இப்பவே வா.
ஆமா, ப்ரௌனி கூட.
இப்போ இதுவெல்லாம் வேணாமா?
நான்
அப்புறம் க்ரீம்லாம் போட வேணாவா?
வேணும்.
வேணுமா? க்ரீம் போட்டு வேணுமா? க்ரீம் போடாமல் வேணுமா? அதெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க? அதுக்கப்புறம் பாப்பா பேசுனதை நீங்களே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா எப்போ கேக் செஞ்சாலும் அம்மா என்னுடைய பர்த்டேக்கா என்னுடைய பர்த்டேக்கான்னு கேட்பாங்க. அப்படி தான் வந்து இந்த டைம் வந்து கேட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் ஃப்ளேவர் கேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியூ இயருக்காக கட் பண்ணுறதுக்கு வந்து வரலை, பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. அதை ரெடி பண்ணி வந்து எடுத்துட்டேன். நியூ இயருக்கு முந்தான நாள் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளுக்கு முன்னால் ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக தொடச்சி வாஷ் பண்ணி எல்லா ரேக்கும் எடுத்து வாஷ் பண்ணி கழுவி போட்டிருந்தேன். ஃப்ரிட்ஜில் தேவையில்லாதது எல்லாத்தையும் அழுவி போனது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருந்தேன். கேக் ஆர்டர் சப்போஸ் வந்துச்சுன்னா நம்மளுடைய வீட்டில் வச்சுருக்க அந்த திங்ஸ் எல்லாம் தூக்கி வெளியில் போட்டுட்டு நம்ம கேக் வந்து செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் வரக்கூடாதுன்னு தொடச்சிட்டு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆர்டர் கூட வரல. இந்த ஒரே ஒரு ½ கேஜியை மட்டும்தான் வந்து வந்துருந்துச்சு. கொஞ்சம் ஃபீலிங்காக வந்து ஆயிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மறாவது நாள் காலையிலே நியூ இயர்க்கு அன்னைக்கு காலையிலே எப்பயும் போல் சாமி கும்பிட்றதுக்கு வந்து 4 மணிக்கு அலாரம் அடித்த உடனே வந்து எழுந்தாச்சு. இன்றைக்கி நியூ இயர் வருஷப்பிறப்பு இல்லை, அதனால் டக்குன்னு வந்து எழுந்து டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டு தண்ணியில் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி எழுந்தேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் நான் கிளம்புறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 4:30 கிட்ட வந்து தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் வந்து போட்டுட்டேன். எப்போவுமே நான் கோலம் போடு வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோலம் தான் போடுன்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் வந்து பிளான் எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கு அந்த நேரத்தில் என்ன கோலம் போடணும் அப்படின்னு தோணுதோ அதாச்சும் கை மட்டும் இப்படி பண்ணால் அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணும்ல, அந்த மாதிரி நான் வந்து கலர் கூட இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும்லாம் இல்லை, என் மனசுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருவேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயுமே வந்து வந்தாச்சு. உள்ளே வரும்போது ஒரு 5 மணி ஆகிடும், 1/2 அன் ஹவர் ஆகிடும். பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் 5 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து முருகரப்பாக்கு 48 நாள் விளக்கு போட்டுட்ருக்கோம்ல விரதம் இருந்து, அதுக்காக வந்து சாமி வந்து கும்பிட்டுறதுக்கு வந்து கும்பிட்டுட்டு இருந்தேன். விளக்கெல்லாம் ஏற்றி அப்புறம் சாமி இன்னைக்கு வந்து வருஷப்பருப்பதுமா வீடு ஃபுல்லாக வந்து நேற்றே முதல் நாளே வந்து தொடச்சி வச்சுருந்தேன். அதனால் வந்து இன்றைக்கி வந்து சாமி வந்து காலையிலேயே வந்து சூப்பராக வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:45 ஆயிடுச்சு. அப்புறம் சாமியெல்லாம் வீட்டில் வந்து கும்பிட்டுட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவில், நான் நடந்து வர தூரத்தில் இருக்கிற ஒரு கோவில் இது, நம்ம மெயின் ரோட்டில் இருக்க நம்ம வீட்டிலேருந்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மன், விநாயகர், முருகர் எல்லாரும் இருக்காங்க. அதனால் இந்த கோவிலுக்கு வந்து வந்துட்டேன். நான் அடிக்கடிக்கு இந்த கோவிலுக்கு வந்து நம்மளுடைய vlog கூட போட்டிருப்பேன். என் ஹஸ்பண்ட், பாப்பா, தம்பி 3 பேர் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம், நீ வருஷ பிறப்பு அதுமான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். சாமிக்கு சிறப்பாக பூஜைலாம் பண்ணி காலையிலே வந்து சூப்பராக அலங்காரம்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. மார்கழி மாதத்துன்றதுனால தினமும் அலங்காரம் நடக்கும், அபிஷேகம் நடந்துட்டு தான் இருக்குது கோவிலில். நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் மார்கழி மாதத்தில் முதல் நாள் இருந்து இந்த கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு வந்து வந்திருந்தேன்.
சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
அதுக்கப்புறம் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மெயின் ரோட்டில் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து அப்புறம் தெருவுக்குள்ளே கட் பண்ணி வந்து வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு பாக்கெட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்காக கொஞ்சம் வெல்லம், இதெல்லாம் வந்து 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து வந்துட்டேன். வந்துட்டு சும்மா தான் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு ஃபோன் வந்து பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஒரு ஆஃப் கேஜியில் வந்து ரெண்டு கேக் வந்து பண்ணி கொடுமா, என்னென்ன ஃப்ளேவரில் இருக்குதுன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி ரோஸ் மில்க் ஃப்ளேவர் பண்ணுறக்கா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, நான் இதில் வந்து சுகர் சிரப்புக்கு பதிலாக ரோஸ் மில்க் வந்து அப்ளை பண்ணி கொடுப்பேன், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்க்கா அப்படின்னு சொன்னேன். சரி 2 பண்ணி கொடுத்துருமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பசங்க வந்து ஆர்டின் ஷேப்பில் கேட்டதுனால சும்மா சாப்பிட்றதுக்கு தான் 2 பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு கொடுத்துட்டுமே வந்துட்டேன். இப்போ கொடுத்துட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கால் பண்ணி திரும்ப வந்து எனக்கு இன்னொரு 1/2 கேஜி வேணுமா, அது ஊருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப 1/2 கேஜி வந்து கேட்டிருந்தாங்க. இது நைட்டு ஒரு 6 மணிக்கிட்ட இருக்கும். அந்த டைமில் பண்ணி எடுத்துகிட்டு போய் மதியமே சொல்லிட்டாங்க, 6 மணிக்கு டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு. இந்த பார்சல் வரும்போது நான் வந்து வாங்கலை, ஹஸ்பண்ட் தான் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து காலையிலே இருந்ததுனால ஒரு 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கேக் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த பார்சல் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நைட்டு தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லை, ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன், ஆஃபரில் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே XXL தான் வந்து போட்டிருந்தேன். ஏதோ கோ செட்னு என்னவோ சொல்லுவாங்கள்ல, இப்போ ஒன்று வந்திருக்குமே ஃபேண்ட்டு, அப்புறமா வந்து டாப்போட வந்து சொல்லுவாங்க, அது பேர் மறந்துட்டேன் திடீர்னு. அந்த பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். சரி கம்மி ரேட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அம்பர்லாவில் வந்து ஒரு டாப்பு, அப்புறம் ஃபேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபேண்ட்டு வந்து வாங்கியிருந்தேன். என் ஃபேண்ட்டு வந்து நிறைய வந்து இல்லை நம்மக்கிட்ட, அதனால் சரி வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபரில் வாங்கக்கூடாதுன்னு தான் தோணும். ஆனால் சரி நல்லா இருக்கே வாங்கலான்னுட்டு வாங்கினது தான். ஃபேண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து XXL தான் வாங்கியிருந்தேன். நான் நார்மலாக இங்கே வாங்குகிற XXLலாம் எனக்கு பெருசாகவே இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா XL சைஸில் கூட இல்லை. இந்த அப்புறமா ஒன்று பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு அப்படின்னு. கிளாத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை. சரி ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி வந்து போட்டு பார்க்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இதே மாடலில் ரெண்டு வந்து வாங்கிட்டேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பு கலர், இன்னொன்று வந்து இந்த கலர் வந்து வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு தெரியல. அன்றைக்கி நைட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஹஸ்பண்ட் அப்புறம் தம்பி பாப்பா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். அங்கெல்லாம் போயிட்டு எந்த விலாகும் எடுக்கலை. எங்களுடைய நியூ இயர் செலப்ரேஷன் சிம்பிளாக இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.